Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். ஆமீன். நான் உன்னை சுகமாக்குகிற கர்த்தர் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாரு. அவர் பாவத்துக்கும் சாபத்துக்கும் வியாதிக்குமான பரிகாரத்தை சிலுவையில் செய்து முடிச்சிட்டாரு. வேதத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. அவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை சிலுவையில் சுமந்து தீர்த்தார். நம்முடைய நோய்களை சிலுவையில் சுமந்து தீர்த்தார். எதுக்காக அப்படின்னா நம்மளை சுகமாக்குவதற்காக. இயேசு கிறிஸ்து சிலுவையில் நமக்காக சாபமானார். சாபத்தையும் சுமந்து முடிச்சிட்டாரு. அப்படின்னா பாவம், சாபம், வியாதி இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு பரிகாரி யார் அப்படின்னா நம்முடைய ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து தான். நீங்கள் அவர்கிட்ட போய் தைரியமாக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட வியாதியாக இருந்தாலும் சரி, ஆண்டவரே நீங்கள் எனக்காக சிலுவையில் மரித்து எல்லா பரிகாரத்தையும் செய்து முடிச்சிட்டீங்க, நீங்கள் தான்ப்பா என் பரிகாரி, எனக்கு சுகம் கொடுங்க, வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன்னு வாக்கு கொடுத்துருக்கீங்க, வியாதியை விலக்கி போடுங்க, என்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கீங்க, என்னை ஆசீர்வதிங்க, சாபத்தையும் ஆசீர்வாதமாக மாற்றுவேன்னு சொல்லியிருக்கீங்க, மாற்றுங்கப்பா. நீங்கள் இப்படிலாம் சொல்லி ஜெபிக்கும்போது இந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும். உங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனை? பொருளாதாரத்தில் ஆசீர்வாதம் வேணுமா? சுகம் வேணுமா? பாவபாரம் விலகணுமா? என்ன பிரச்சனை உங்களுக்கு? எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே ஒரு தீர்வு இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அவர் தான் நம்முடைய பரிகாரி. நமக்காக ரத்தம் சிந்தி மரித்து இன்றைக்குமே உயிரோடு இருக்கிற ஆண்டவர் அவர் தான் நம்முடைய தெய்வம். அவர்கிட்ட நீங்கள் தைரியமாக கேளுங்க, ஆண்டவரே நீங்கள் தான் என் பரிகாரி, பாவங்கள் சாபங்கள் என்னை விட்டு என் குடும்பத்தை விட்டு விலகட்டும்பா, இந்த வியாதிகள் விலகட்டும், பயங்கள் கலக்கங்கள் தரித்திரம் ஏழ்மை இந்த கடன் பிரச்சனைகள் என்னை விட்டு நீங்கட்டும், என்னை ஆசீர்வதிங்க, நீங்கள் தான் என் பரிகாரின்னு நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லி ஜெபிச்சு பாருங்களேன். இன்றையிலேருந்து ஒரு மாற்றத்தை காண்பீங்க. விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தை அறிக்கையிடுங்க. ஆமென். God bless you.